கார்த்திகை ஒன்று பிறந்தாச்சு. ஸோ ஐயப்பனை பற்றி நம்ம என்ன வீடியோ போடலாம், என்ன இருக்கு புதுசாக பேசுறதுக்கு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் ஸ்கால் பண்ணும்போது பிடிஆரோட ஒருத்தர் இன்டர்வியூ நான் பார்த்தேன். நம்ம அமைச்சர் PTR பழனிவேல் தியாகராஜனோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அந்த இன்டர்வியூல அவர் சொன்ன அந்த ஒரு குறிப்பு இருக்குல்ல, அவர் எப்போ எப்போ அந்த சிலை செய்யப்பட்டது, அந்த சிலை இன்னும் ஒரு சிலை எங்க இருக்கு, ரெண்டு சிலையில ஒரு சிலை சபரிமலையில இருக்கு, இன்னொரு சிலை எங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் அவர் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் சரி நம்ம கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்ப்போம், இப்ப என்ன புதுசா சொல்ல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு அஞ்சு ஆறு விஷயங்கள் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதுல ஒண்ணு வந்து PTR family பண்ணி கொடுத்த ரெண்டு சிலையில இன்னொரு சிலை ஐயப்பன்ல இருக்கு, சபரிமலையில இருக்கு, இன்னொரு சிலை எங்க. ரெண்டாவது அந்த PTR family பத்தி அந்த பதினெட்டு படியில இருந்த கல்வெட்டு எங்க போச்சு, ஏன் சபரிமலையில விஜய் மல்லையாவோட பேர் இருக்கு. நாலாவது ஏன் PTR ஃபேமிலிய சபரிமலையில அந்த ஐயப்பன் சிலை செய்யறதுக்கு சூஸ் பண்ணாங்க, அதாவது தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் என்ன யோசிக்க வச்சது, இதை பத்தி பேச வச்சது. இது வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஆக்சுவலா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சபரிமலையில ஒரு தீ விபத்து காரணமாக அந்த கோயிலும் அங்க கருவறையில இருந்த ஐயப்பனும் எரிஞ்சு அது வந்து அந்த சிலை வந்து சேதப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அது தீ விபத்துனாலயா இல்ல சில வேற ஒரு காரணத்தினால அப்படி ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சரி, ரெண்டாவது அந்த சிலையெல்லாம் எரிஞ்சிருச்சு, கோயில் சேதம் அடைஞ்சிருச்சு, கோயிலை நம்ம ரெடி பண்ணிடலாம். பட் அந்த சிலையை பண்றதுக்கு என்ன பண்ணணும், யாரை தேர்ந்தெடுக்கலாம்? ஏன் கேரளாவில் வந்து மந்திர தந்திரங்கள் அந்த இதெல்லாம் நிறைய புகழ் பெற்றவங்க ஏன் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மனுஷனை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதே ஐயப்பன் கோயில் என்ன பண்ணிருக்காங்கன்னா சீட்டு குலுக்கி போட்டிருக்காங்க. அதுல யார் பேருக்கு வந்திருக்குன்னா மாணிக்கம் பிள்ளை PTR ஃபேமிலியோட பேர் வந்திருக்கு. ஓகே, அது உடனே அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சபரிமலையில ஐயப்பனுக்கு ஒரு சிலை பண்ணி கொடுக்கணும், அது உங்க ஃபேமிலி மூலியமா நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஓகே, அதனால என்ன சூப்பரா பண்ணிடலாம்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்கன்னா, கும்பகோணத்துல இருக்கிற ஆஹ் உலக புகழ்பெற்ற ஒரு சிற்ப கலைஞரால தான் அந்த சிலை செதுக்கப்பட்டிருக்கு. அந்த சிலை செதுக்கும் போது ஏற்கனவே ஒரு தீ விபத்துனால அந்த சிலை பாதிக்கப்பட்டதுனால என்ன பண்ணாங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு சிலையா பண்றாங்க. அந்த ரெண்டு சிலையில ஒரு சிலை என்ன பண்றாங்கன்னா கும்பகோணத்துல இருந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கோவில்கள் எல்லா கோவில்களையுமே சிறப்பு வழிபாடு பண்ணி தான் சபரிமலைக்கு சென்னுச்சு இப்ப இருக்கிற ஐயப்ப சிலை. ஸோ அந்த சிலையை வந்து, ஏன்னா அதுக்கு நிறைய பேப்பர் கிளிப்லேயும் இருக்கு, நிறைய வீடியோஸ்ல பார்த்தாலுமே நம்ம தமிழ்நாட்டில இருந்து சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி அது எந்தெந்த கோயில்கள்லாம் அது போச்சு அப்படிங்கிறது அந்த குறிப்புகள் இன்னைக்கு வரைக்கும் போட்டோ மூலியமாகவும் டீட்டெயில்ஸாகவும் இருக்கு. அது வந்து போக ஆரம்பிச்சது. அப்புறம் ரெண்டாவது அந்த சிலையை பண்ணி கொடுத்த PTR family என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கும் நம்ம பதினெட்டு படியில ஏறுறோம்ல, அந்த பதினெட்டு படிக்கு பக்கத்துல இருக்க கல்வெட்டுல PTR ஃபேமிலியை பத்தி குறிப்புகள் இருந்துச்சு, இப்ப இல்ல முந்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மூணாவது அந்த அந்த ரெண்டு சிலையில ஒரு சிலை வந்து சபரிமலை ஐயப்பன் கோயில இன்னைக்கு வரைக்கும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு சிலை எங்க இருக்கு அப்படின்னா மேலவாச வீதி மதுரையில PTR ஃபேமிலிக்கு பாத்தியப்பட்ட ஒரு வீட்டுல ஒரு கோயிலா வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். இன்னொரு சிலை அந்த சபரிமலையோட இன்னொரு சிலை வழிபட்டுக்கிட்டு இருக்கு, அதான் சொல்லப்படுது. ஏன்னா இது நான் சொல்ல, PTR அவங்களே சொன்னது. மூணாவது வந்து ஆக்சுவலா விஜய் மல்லையாவோட பேர் ஏன் அங்க பொறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆக்சுவலா பிடிஆர் அந்த சிலையை பண்ணி கொடுத்து இன்னைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு ஏகப்பட்ட தமிழர்கள் போறதுக்கு நிறைய பேர் காரணம். ஆஹ் நவாஸ்கனியா இருக்கலாம், ரெண்டாவது நம்பியாரா இருக்கலாம். அந்த மாதிரி PTR family தமிழ்நாட்டிலேருந்து PTR ஃபேமிலியும் ஒரு காரணம் தமிழ்நாட்டிலேருந்து சபரிமலைக்கு போறதுக்கு. நிறைய பேரால அந்த ஊர்வலமானது அட்ராக்ட் பண்ணுச்சு. அப்புறம் அட்ராக்ட் அது மட்டும் இல்லாம மூணாவது வந்து அந்த PTR ஃபேமிலியோட கல்வெட்டு எங்க போச்சுன்னா, நான் சொன்னேன்ல விஜயமலையோட பேர் இருக்குல்ல, நாளை விட அந்த படிக்கட்டுகள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா புனரமைப்பு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை வந்து என்ன பண்ணாங்க, தங்க முலாம் மூலம் பூசப்பட்டாங்க. அப்ப பூசப்படும் போது இந்த கல்வெட்டுலாம் எடுத்து தூக்கப்பட்டுச்சு. எப்படி அந்த கோயிலுக்கு அந்த அந்த ஐயப்பனை கொண்டு வந்த ஃபேமிலியோட கல்வெட்டு எடுக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த கோயிலுக்கு வெறும் தங்க முலாமால நன்கொடை கொடுத்த ஒருத்தனோட பேரு இன்னைக்கு வரைக்கும், விஜயமல்லையோட பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயிலோட டாப்ல இருக்கு. அந்த சிலைய அந்த உருவத்தை கொண்டு வந்த ஒரு தமிழனோட அடையாளம் அங்கிருந்து தூக்கப்பட்டிருக்கு. பல லட்சம் கோடி ஏமாத்திட்டு போன ஒரு பியர் ஃபேக்டரி ஓனரோட பெயர் இன்னைக்கு வரைக்கும் சபரிமலையில இருக்கு. நாலாவது ரெண்டாவது ஒரு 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 போன வருஷம் நடந்த ஒரு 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 புள்ளி விவரம் எடுத்திருக்காங்க. அதுல வந்து சபரிமலை கோயிலுக்கு அதிகமா போய் பக்தர்கள் வழிபட்ட மாநிலம் எது அப்படின்னா, யார் அதிகமா போய் வழிபட்டிருக்காங்க, எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க வழிபட்டிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அதிக பேர் சபரிமலை போய் வழிபட்டிருக்காங்க. ரெண்டாவது பழனி, நம்ம பழனி கோயிலுக்கு யார் அதிகமா வந்து வழிபட்டிருக்காங்க, எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க வழிபட்டிருக்காங்க அப்படின்னா கேரளா பீப்புள்ஸ் வந்து அதிகமா வழிபட்டிருக்காங்க. இந்த ரெண்டு குறிப்பு ரொம்ப முக்கியமானது. நான் ஏன் சபரிமலைக்கு சொல்றேன் அப்படின்னா, சபரிமலைக்கும் தமிழனுக்கும் என்னைக்குமே ஒரு நெருங்கிய ஒரு ஒரு பந்தம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன வழிபடுறது மட்டும் இல்லை, இன்னைக்கும் தொட்டு அந்த நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய் அபிஷேகம் எத்தனையோ மாநிலம் எத்தனையோ நாடுகளை சேர்ந்த எத்தனையோ பேருக்கு போய் சேர்றதுக்கான அந்த நெய் விழுகிறதுக்கான காரணம் யாரு தெரியுமா? நம்ம தமிழன் பண்ணி கொடுத்த சிலை தான் PTR ஃபேமிலிக்கு தான் அது எல்லாமே சேரும். அது என்னமோ நம்ம வந்து இன்னைக்கும் அந்த கோயில் காணிக்கையோ அதுல எங்களுக்கு பங்கு கொடுங்களோ, அந்த சிலையை பண்ண அந்த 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 பெயர் எங்களுக்கு வேணும். ஏன்னா அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற கோயில்ல ஒரு தமிழனோட ஒரு ஒரு சின்ன பாயிண்ட் ஆஃப் பங்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த வீடியோ நான் போடுறதுக்கான காரணம் வந்து PTR ஃபேமிலியோட பெயர் கல்வெட்டு தூக்கப்பட்டது சரியா, இல்லை இன்னைக்கு வரைக்கும் விஜய் மல்லையாவோட பேர் அங்க இருக்கிறது சரியா அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். ஏன்னா எத்தனை வருடங்கள் கடந்தாலும், ஏன்னா இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு வீடியோஸ் போடும் போதோ இல்லை அது இணையத்துல பார்க்கும்போதோ சர்ச் பண்ணும்போதோ இதே எடுத்துடலாம். நாளைக்கு என் பையனோ என் பையனுக்கோட பையனோ போய் பார்க்கும்போது விஜய் மல்லையா பேர் இருக்கு, ஒருவேளை இவன் அந்த கோயிலுக்கு முக்கியமான ஆட்கள் நினைச்சிடக்கூடாதுல்ல, ஏன்னா வரலாறு ரொம்ப முக்கியம் இல்லையா, அப்படி இருந்தது. ஸோ இந்த சம்பவத்தை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீட்டில். ஸோ சபரிமலையில வேற ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் மிஸ் ஆகுது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது தொடர்ந்து இப்போ சபரிமலை சீசன் கார்த்திகை ஒன்று ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த கார்த்திகை ஒண்ணுல இருந்து அந்த நாற்பத்தி ஒரு நாள் அந்த நட சாத்திர வரைக்கும் தினமும் ஐயப்பனை பத்தி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வீடியோஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். Thank you so much.